வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பீட்சாவும் பட்டாணி சுண்டலும். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. பாத்திரங்களை தேய்ச்சிக்கிட்டு இருந்த வேலை செய்கிற ருக்கு தான் முதலாளி அம்மாவை பார்த்து, ஏம்மா நேற்றுக்கு காக்கா முட்டை படம் போட்டானே டிவியில் பார்த்தியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு, அடியே ஒழுங்கா பாத்திரத்தை பார்த்து தேய், கதை பேச வந்துட்டா. ஏண்டி சினிமா கதை பேசுகிற நேரமாயுது அப்படின்னு வெட்டுக்குன்னு பேசுகிறா செல்லம்மா. முகம் சுருங்கி போது ருக்குவுக்கு. அந்த கோபத்தை அவ பாத்திரத்தை மேலே காமிக்கிறாள். டமார் டுமேல்னு விழுவுது பாத்திரங்கள். அவகிட்ட வந்த செல்லம்மா, ஏய் ருக்கு, என்னாச்சுடி உனக்கு? காக்கா முட்டை படத்துக்கு என்ன அப்படின்னு கேட்குறா. ஏம்மா நேற்றுக்கு அந்த படத்தை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்போ இந்த பிள்ளைங்க இருக்க மூணும் என் பக்கத்தில் வந்து உட்காந்து படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கும் ரொம்ப பயமாக போயிடுச்சுமா. ஏம்மா அந்த பிள்ளைங்களாட்டம் இதுங்களும் பீட்சா கேட்டுச்சுன்னா நான் எங்கம்மா போவேன் காசுக்கு அப்படின்னு சொல்கிறா இருக்கு. அது மட்டும் இல்லைம்மா, பாதி படத்தில் படத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். மீதி கதையை உங்ககிட்ட கேட்கலான்னு வந்து சொன்னா நீ ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறியே அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறா ருக்கு. இது தானடி உன் பிரச்சனை, நாளைக்கு உன் பிள்ளைங்களை இங்கே கூட்டிகிட்டு வா, நானே அழைச்சிட்டு போய் அதுங்களுக்கு பீட்சா வாங்கி தரேன்னு சொல்கிறா செல்லம்மா. மறுநாள் காலையில் பெல் அடிக்குது, காலிங் பெல்லு. போய் கதவு திறக்கிறா செல்லம்மா. வாசலில் நிற்கிறா ருக்கு. அதுவும் மூணு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு, மூணு பொம்பளை பிள்ளைங்கங்க. அதுங்களை பார்த்தோன்னே குபுக்குன்னு சிரிக்கிறா செல்லம்மா. என்னடி அப்படிங்கிறா. நீ தானம்மா சொன்ன பசங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகிற நீ, அதான் கிளப்பி அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்கிறான். என்னடி இது, நம்ம போக போகிறது மாலுக்கு, ஆனால் நீ தெருக்கூத்துக்கு ஆட்டம் போட அழைச்சிட்டு போகிறாப்புல இல்லை வேஷம் கட்டி அழைச்சிட்டு வந்திருக்க. இங்கே பாரு, இதெல்லாம் கலட்டிட்டு நான் என் பிள்ளைங்களோட ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டு தரேன், அதை போட்டு விடு, நம்ம போவோம் அப்படிங்கிற. இந்த பாருமா, இப்படியே கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் நாங்கள் வரோம், அந்த கண்ட பேண்ட்டு சட்டையெல்லாம் நாங்கள் மாட்டி என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர மாட்டேன் அப்படின்னு வெடுக்குன்னு சொல்கிறா ருக்கு. ருக்கோட கோவத்தை பார்த்தோன்னே, சரிடி அந்த மணி வலையிலாவது கைட்டி வை அப்படின்னு சொல்கிறான்.
நேராவது அன்னைய அந்த ஏழை குடும்பத்தோட பயணம் ஆடிக்காரில்லைங்க. பிள்ளைங்களை ஆடிக்காரில் ஏற்றிட்டு அழைச்சிட்டு போகிறா செல்லம்மா. போகிற வழியில் அதுங்களுக்கு அந்த ஜன்னலை திறந்து வச்சு வேடிக்கை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது ஏசிக்காரன்னு அதுங்களுக்கு விளக்கம் கொடுத்து செல்லம்மா அதுங்களை சமாதானப்படுத்துகிறா. மாலுக்கு போகிறாங்க. மாலில் கால் வைக்கவே கூசுது ருக்குவுக்கு. இவ்வளோ பெரிய பில்டிங் அப்படின்னு அந்த பிள்ளைங்கள்லாம் அதிசயிச்சு பார்க்குதாங்க. ஏய், இந்த எக்ஸ்கலேட்டரில் ஏறி இருக்கியா அப்படின்னு கேட்குறா செல்லம்மா. அம்மா, இந்த மலிவு விலை ஜவுளி கடை இருக்குல்ல, அங்கே நான் அடிக்கடி போவேன். அங்கே இந்த மாதிரி நிறையா இருக்குமா, எனக்கு ஏறி பழக்கம் தான், என் பிள்ளைங்களுக்கு தான் ஏற பயம் அப்படின்னு சொல்கிறா ருக்கு. பிள்ளைங்களை பத்திரமா மேலே அழைச்சிட்டு போகிறா செல்லம்மா. அங்கே துணி கடைக்கு போயிட்டு, ஏய் இதில் என்ன வேணுமோ உன் பிள்ளைங்களுக்கு ஆசை தீர வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறா. செலவு கணக்கு பார்க்காத அப்படின்னு சொல்லவும் அவட்ட பார்த்து கேட்கிறா, ஏம்மா நீ எனக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கியே ஏம்மா அப்படின்னு கேட்குறா. அடியே, நம்ம போக போகிறப்ப என்னத்தடி வாரி எடுத்துகிட்டு போக போகிறோம், எதுவும் கிடையாது. இருக்கிறப்ப செஞ்சுட்டு போகிறோம். இல்லாதவங்களுக்கு செய்கிறப்ப அந்த அவங்க முகத்தில் தெரியுது பாரு ஒரு மகிழ்ச்சி. அந்த மாதிரி உலகத்தில் எந்த ஒரு திருப்தியுமே நமக்கு கிடைக்காதடி. உனக்கு ஒன்று தெரியுமா, பைபிளில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உங்ககிட்ட ரெண்டு இருந்தால் அடுத்தவனுக்கு ஒன்றை கொடுன்னு சொல்லுது பைபிள். என்னோட ஆத்ம திருப்திக்கு நான் இதெல்லாம் செய்கிறேன், நீ பிள்ளைங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு அதில் எதுவுமே பிடிக்கலைங்க. எல்லாத்தையும் எடுக்குதுங்க, தூக்கி போடுதுங்க, எடுக்குதுங்க, தூக்கி போடுதுங்க, பிடிக்கவே இல்லை. அம்மா இது என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுதுங்க. சொல்கிறான், அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் 100 200க்கே நான் வந்து மார்க்கெட்லேயும் தெருவோர கடையிலையும் வாங்கிடுவேன், இங்கே என்ன 1000 2000ன்னு சொல்கிறான் இதை போய் அப்படின்னு செல்லம்மா பார்த்து கேட்குறா ருக்கு. இது மால்டி, இங்கே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா செல்லம்மா. ஏம்மா போயிடுவோம்மா வாங்க அப்படின்னு பிடிச்சி இழுக்கிறா ருக்கு. வேணாண்டி, பீட்சா வாங்கி தரேன் பிள்ளைங்களுக்கு, அதுங்க சாப்பிடட்டும், நீ என்ன பைத்தியமாடி, நம்ம வந்ததே அதுக்கு தானே அப்படின்னு அழைச்சிட்டு பீட்சா கடைக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற விலையை பார்த்தோன்னே ருக்கு அதிர்ந்து போகிறா. என்னம்மா இது இந்த விலை வைக்கிது அப்படின்னு. அம்மா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதும்மா, நம்ம போவோம்மா. ஏய் நாளில் வாங்கி தரேன், வாங்கி கொடு பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன். அம்மா நீ இன்னைக்கு வாங்கி கொடுத்துருவ, நாளைக்கு அதே கேட்டுச்சுன்னா அந்த எதிர்பார்ப்பு வந்துடுமா என் பிள்ளைங்களுக்கு. வேண்டாம்மா, எங்களை எங்கள் வழியிலே விட்டுடு, நீ இன்னைக்கு வாங்கி கொடுக்கறது நாளைக்கு அந்த பிள்ளைங்க அதே ஆசை வந்துச்சுன்னா தப்பான வழிக்கு கூட அதுங்களை போக சொல்லுமா, அதுங்க இருக்கிறாப்புலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை கைப்பிடிச்சி அழைச்சிட்டு வரா.
உடனே அவ சொல்கிறா, ஏய் தப்புடி இது, அந்த பிள்ளைங்க ரொம்ப ஏமாந்துடும், அந்த பிள்ளைங்களுக்காக நான் ஏதாவது வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த பிள்ளைங்கள ஏமாறும், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் பிள்ளைங்களா இந்த மாலை சுற்றி பார்ப்போம், என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்கள் இந்த அம்மா வாங்கி தருவாங்க, இது வேணுமா நம்ம பீச்சுக்கு போவோமா அப்படின்னு கேட்குறா குறுக்கு. உடனே அந்த பிள்ளைங்க பீச்சு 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 பீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருதுங்க. பீச்சுக்கு போனால் பட்டாணி சுண்டல் சாப்பிட்லாமா அப்படிங்கிறான் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு சொல்லுது, அம்மா பீச்சுக்கு போய் எனக்கு பலூனு பாப்கார்ன்லாம் வாங்கி தரியான்னு கேட்குது. பார்த்தீங்களாம்மா என் பிள்ளைங்களோட சந்தோஷம் எதில் இருக்குன்னு, அது போதுமா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி அழைச்சிட்டு போக போகிறா. அப்போ சொல்கிறா, அம்மா அந்த பீச்சில் அந்த கடல் தண்ணி வந்து காலில் படுது பாரு, அது எங்களுக்கு சந்தோஷம். அந்த ஈரமண்ணில் வீடு கட்டுறோம் பாரு, அதில் எங்களுக்கு சந்தோஷம். இதெல்லாம் செலவில்லாத ஒரு இடம்மா, எங்களுக்கு அதில் இருக்கிற திருப்தி இந்த மாலில் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிறப்ப இவ சொல்கிறா, ஏய் நான் தானே கூப்பிட்டு வந்தேன், அதே மாதிரி எக்ஸ்கலேட்டர் வழியாக அழைச்சிட்டு போயிட்டு காரில் போவோண்டி நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறா. அம்மா வேண்டாம்மா, நாங்கள் ஓடி போய் பஸ் ஏறி அந்த பஸ்ஸில் ஓர சீட்டை பிடிச்சி அந்த ஜன்னலில் காற்று வாங்குறோம் பாரு, அதில் இருக்க சுகம் உன்னோட ஏசி காரில் எங்களுக்கு வரலம்மா, எங்களை மன்னிச்சிடு, உன் நல்ல மனசு எங்களுக்கு புரியுது, அதுக்காக நாங்கள் அந்த வழியில் வந்தோன்னா ரொம்ப தப்பாயிடும்மா, எங்களை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு நன்றிம்மான்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்போ தான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. நானும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.